South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மதுரையிலிருந்து வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். வணக்கம் சார். thiruparankundram issue அப்படின்றது இப்போ மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலும் பாஜகவினர் ஒவ்வொரு சென்சிட்டிவான இஷ்யூவை எடுத்து அதை பிரச்சனையாக்குவாங்க. இப்போது thiruparankundram மலை யாருக்கு சொந்தமானது, அது இந்துக்களுக்கா இஸ்லாமியர்களுக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பி அது மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று நடந்த பழங்காநத்தத்தில் நடந்த அந்த கூட்டம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கூட்டமாக அவங்க பிரபகண்டா பண்றாங்க. தீர்ப்பு வந்து 30 நிமிடத்தில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாங்க கூட்டியிருக்கோம், இந்துக்களினுடைய பலத்தை பாருங்கள் அப்படின்றாங்க. ஒரு புறம் thiruparankundram மக்கள் புதிய தலைமுறையா இருக்கட்டும், நியூஸ் 18ஆ இருக்கட்டும், இப்படியான தொலைக்காட்சியில அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, இது வெளியூர் மக்கள், வெளியாட்கள் தான் இப்படி எல்லாம் பிரச்சனை பண்றாங்க, நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனால் நேற்று அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் சாதாரணமாக கூடிய கூட்டமா நமக்கு தெரியல. அது வெளியிலிருந்து இத்தனை ஆட்களை கொண்டு வரப்பட்டிருக்காங்களா? அது நீங்க எப்படி பார்க்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது திட்டமிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளிலிருந்து நிறைய பணம் கொடுத்து, அதே போல் வெறியூட்டப்பட்டு பலரையும் கொண்டு வந்து மதுரையை சுற்றி எல்லா பகுதிகளில் வந்து அவங்க சேர்த்திருந்தாங்க. அவர்கள் எல்லாம் நிறைய அரெஸ்ட் பண்ணி மண்டபத்தில் வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க. இப்போ நீதிமன்றத்தில் வந்து இதை அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்ட உடனே தமிழ்நாடு அரசு தரப்பு ஸ்டேட் பிபி ஜின்னா அவர்கள் வந்து உடனே நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு அவர் அறிவிச்சிட்டாரு. பொதுவாக இது மாதிரி அரெஸ்ட் பண்ணுறவங்கள 6 மணிக்கு மேலே பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு அல்லது 8 மணி 9 மணி வரை எங்களெல்லாம் பல தடவை கைது பண்ணி வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றதுக்கு ஏதுவாக அங்கங்கிருந்து போலீஸ் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு போங்கன்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டுருக்குறாங்க. அப்படிதான் அங்கங்க இருந்தவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அப்படிதான் அது நடந்திருக்கு. அதை தாண்டி மதவெறியூட்டப்பட்ட ஒரு பெரிய கூட்டம் வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்றது வந்து இது ஒரு மிகப்பெரிய அபாயம். அரசாங்கம் இதை பத்தி எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. உளவுத்துறை இதை பத்தி எந்த நடவடிக்கை எடுக்கல. முற்போக்கு அமைப்புகள், பெரியாரிஸ்ட் அமைப்புகள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் அவங்களெல்லாம் குறி வச்சு அவங்க வளர விடாம தடுக்கிற உளவுத்துறை இந்துத்துவ சக்திகளை வந்து எந்த கண்காணிப்பு செய்யறதில்ல. அவங்க வளர்றதை ஊக்குவிக்கிறாங்க. ஜாதி ரீதியா அவங்க பேசுறது, ஃபேஸ்புக்கில் அஃபென்சிவா போடுறது, அதே போல வீடியோக்கள் போடுறது, இது எதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. சிஎம் குடும்பத்தை விமர்சிச்சா நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா ஜாதி வெறியை தூண்டி மத வெறியை தூண்டுறதுக்கு வந்து அஃபென்சிவா போட்டா அதெல்லாம் எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்காது. ஏன்னா கடந்த 10 வருடங்களாக அதிமுக ஆட்சியில் ஏராளமான சங்கிய, அதாவது சங் பரிவார் கூட்டத்துக்கு நிர்வாகத்துக்குள்ள போயிட்டாங்க.
இன்னைக்கு அரசு நிர்வாகம் வந்து நிறைய அவங்க சிந்தனை உள்ளவர்களா நிரம்பி இருக்கிறது. அதான் பிரச்சனை காரணம். அதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழ்நாடு அரசும் வந்து ஒண்ணுமே அதை செய்யாம இருக்கிறாங்க. அதுக்கான எந்த முயற்சியும் அவங்க பண்ணல. அவங்க கட்சியில உள்ள பல பேர் வந்து பல அமைச்சர்கள் எல்லாமே வசூல்ல தான் பெரும்பாலும் இருக்காங்களே ஒழிய இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றது யாருமே கிடையாது. 2 மாசமா thiruparankundramத்துல இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவன் திட்டமிட்டு எல்லாம் ஒண்ணு பண்ண உளவுத்துறைக்கு தெரியாதா? தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா? இங்க உள்ள மினிஸ்டருக்கெல்லாம் தெரியாதா? மூர்த்தி எல்லாத்துக்கும் பேசுறாரு, மூர்த்திக்கு தெரியாதா? மதுரை கலெக்டருக்கு தெரியாதா? ஐஜிக்கு தெரியாதா? எஸ்பிக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் மதுரை மாவட்ட நிர்வாகமே இவர்கள் இதை செய்வதற்கு சப்போர்ட் தான் பண்றாங்க. முத முத பிரச்சனையை உருவாக்குனது RSS BJP இல்லைங்க. 200 வருஷமா அங்க கோயில்ல போய் வந்து ஆடு கோழி வெட்டுறாங்க, இந்துக்கள் வெட்டுறாங்க, இஸ்லாமியர்கள் வெட்டுறாங்க, நேர்த்தி கடன் கொடுக்குறாங்க. பாண்டி கோயில்ல வெட்டுற மாதிரி, குலசாமி கோயில்ல வெட்டுற மாதிரி, என் பழனி முருகன் இந்த thiruparankundram முருகன் கோயில்ல கருப்பனுக்கு வந்து கிடா வெட்டி அங்க பலியிடுற வழக்கம் என்பது இந்துக்கள்கிட்ட இங்க உள்ள தமிழர்கள்ட்ட வந்து காலங்காலமா இருந்துச்சு. அங்க ஒரு போர்டே வச்சிருக்காங்க, இங்க வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு. அந்த கோயில்ல போய் பழனி இங்க thiruparankundram முருகன் கோயில்லையும் ஆடு கோழி வெட்டினது இஸ்லாமியர்களா? அப்ப அது இங்க அங்க தமிழர்கள் தான், thiruparankundram மக்கள் தான் அங்க வந்து ஆடு கோழி எல்லாம் வெட்டிட்டு இருந்தாங்க. முருகனே வந்து அவர் வந்து குறிஞ்சி நில தலைவன், வேடர்களின் தலைவன், வேட்டையாடுற ஒரு இனக்குழுவோட தலைவன் தான் முருகன். அந்த முருகனுக்கே வேட்டையாடி படையல் பண்றதா தமிழர்களோட மரபு. தமிழரோட மரபை பறிச்சுக்கிட்டு அதை சைவ கடவுளாக்கி, முருகனை சுப்பிரமணியனாக்கி, அந்த பரங்குன்ற மலையை ஸ்கந்த மலையாக்கி, அங்க உள்ள கொற்றவையை வந்து துர்கா தேவியா மாத்தி, தவ்வையை வந்து ஜோஸ்டா தேவியா மாத்தி, தமிழர்களோட இன்னைக்கு அங்க தமிழ்ல போய் நீங்க அங்க வந்து அர்ச்சனை பண்ண முடியாது, சமஸ்கிருதம் தான் எல்லாம் நடக்கும். தமிழர்கள் இன்னைக்கு போய் நீங்க ஆகமம் வேகம் எல்லாம் படிச்சுட்டு அங்க போனாலும் கூட நீங்க அர்ச்சகராக முடியாது. எல்லாத்தையும் பார்ப்பனர்கள் கைப்பற்றி மலையை கைப்பற்றி வந்து வச்சிருக்கிறாங்க. அதை பத்தி இந்த RSS Sangh Parivar கூட்டம் ஒன்றும் பேசுனதில்லை. நேற்று நடக்குதுங்க, நேற்று 144 போட்டிருக்காங்க. 144 போட்டதுக்கு எதிராக நீ கோர்ட்ல வழக்கு போட்டிருக்க, அதே சமயம் நீதிபதிட்ட வந்து அனுமதி கேட்டு வழக்கு போட்டிருக்க, எல்லாம் போட்டு அங்க போய் வரிசையா போய் கலவரம் பண்றான். கோயிலுக்குள்ள போய் பிஜேபி கொடியை தூக்கிட்டு போய் வந்து பிரச்சனை பண்றான். வேற யாராவது இஸ்லாமியர்கள் இது போல ஏதாவது ஒண்ணு நாட்டை விட்டுருவாங்களா? இந்நேரம் என்ஐஏ வந்து தூக்கியிருக்காதா? கோர்ட்டு வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காதா? போலீஸ் விட்டுருமா? அவங்கள ராஜ மரியாதை கூட்டு போய் அப்படியே மண்டபத்துல வச்சு சாப்பாடு வாங்கி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. ஒரு ரிமாண்டாவது பண்ணிருக்காங்க.
இன்னொரு புறம் வந்து திமுக அரசை வந்து ஒரு இஸ்லாமிய அரசாகவும், அது வந்து இஸ்லாமிய அரசினுடைய அடையாளமாகத்தான் திமுக அரசு செயல்படுகிறது. சொல்ல போனோம்னா இன்னும் வந்து அது தாலிபான் அரசுனே வந்து எச் ராஜா விமர்சிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க இல்லையா? அப்போ வந்து அரசு துறையும் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல இல்ல, அரசு பலவீனமா இருக்கு. தமிழ்நாடு அரசு ரொம்ப பலவீனமா இருக்கு. பல்வேறு அரசு அதிகாரிகள் வந்து சங் பரிவாருக்கு சாதகமா இருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் களை எடுத்து ஒதுக்கிவிட்டு அரசியல் சட்ட சிந்தனை கொண்டவர்களை, சமத்துவ சிந்தனை கொண்டவர்களை, மத நல்லிணக்க சிந்தனை கொண்டவர்களை சென்சிட்டிவான இடத்துல வந்து போட்டுருவாங்க. அதையெல்லாம் செய்யறதுக்கு வந்து திமுக அரசு அதெல்லாம் செய்யாதனாலதான் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு பெரிய பிரச்சனை எப்படிங்க வளர விட்டாங்க. நீங்க வந்து அவங்க தொடர்ச்சியா பிரச்சனை பண்றாங்க, பிரச்சனை பண்ணிட்டு பிளான் பண்ணி தான் எல்லாத்தையும் கொண்டு வராங்க. இவ்வளவு கூட்டம் ஒரு நாள் எப்படி வரும்? நீங்க 6 மாசமா அவங்க வேலை செய்யறாங்க, 6 மாசம் வேலை செய்யறதை தடுக்கல, தகராறு பண்றாங்க தொடர்ந்து. அங்க ஆர்டிஓ முன்னாடி சமாதான பேச்சுவார்த்தை நடந்து ஹச்ஆர்என்சில இருந்து போய் அப்போஸ் பண்றாங்க. என்ன சொல்றாங்க, அங்க வந்து தர்காவில வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு. இது ஹச்ஆர்என்சி வேலையாது? ஹச்ஆர்என்சி சேகர் பாபுன் கட்டுப்பாட்டுல ஹச்ஆர்என்சி அதிகாரி போய் சொல்றாரு, ஆர்டிஓ வந்து நீ பண்ணக்கூடாதுன்ற சொன்னதா போலீஸ் சொல்லி, போலீஸ் தான் முதல் தடுத்தது போலீஸுங்க. 200 வருஷமா இருக்க மரபை தடுத்தது போலீஸ். பிரச்சனை பூரா இவங்க தான் உண்டு பண்றாங்க. மாவட்ட நிர்வாகம் என்ன செஞ்சிருக்கணும், இந்த மாவட்ட அமைச்சர்கள் என்ன செஞ்சிருக்கணும், மூர்த்தி என்ன செஞ்சிருக்கணும்? முதல்ல வந்து இந்த விஷயம் என்ன, தர்காவில் எவ்வளவு காலம் வழிபடுறாங்க, அங்க thiruparankundramத்துல போய் கேளுங்க, எந்த ஊடகத்துக்காரங்கெல்லாம் போய் கேளுங்க, எல்லா மக்களுக்கும் தெரியும். நாங்க தான் ஆட்டை பிடிச்சி போவோம், நாங்க மொட்டை எடுப்போம், நாங்க நேர்த்தி கடன் கொடுப்போம், நாங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம். தர்காவில் 200 வருஷமா நாங்க ஆடு கோழி வெட்டிட்டு இருக்காங்க, நாங்கள் தான் வெட்டுறோம், இது எல்லா மக்களும் சொல்றாங்க. அப்படி இருக்கிறத மாவட்ட நிர்வாகம் தெளிவுபடுத்தணுமா இல்லையா? பிஜேபிக்காரர் ஒரு பொய்யை சொல்றான், இஸ்லாமியர்கள் இப்ப திட்டமிட்டு போய் வந்து அது என்ன சொல்றான், thiruparankundram மலை ஏதோ முருகன் மலையில போய் வெட்டுற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்றான், அங்க போய் நான்வெஜ் சாப்பிட்டாங்கன்னு சொல்றான். இது அப்பட்டமான பொய். பொய்யை வச்சுதான் அவங்க நார்த் இந்தியாவில கலவரம் பண்ணாங்க, ஆட்சியவே பிடிச்சாங்க. அதே பொய் எங்க சொல்றான், இஸ்லாமியர்கள் முருகன் மலை இருக்க பகுதி என்பது வேறு, தர்கா இருக்கிற பகுதி என்பது வேறு, ரெண்டுமே தனித்தனி மலை, பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அந்த தர்காவில தான் போய் வந்து இந்துக்களும் இஸ்லாமியர்களும் வழிபடுறாங்க. அத சோலை கண்ணன் ஒருத்தர் ஹைகோர்ட்ல பெட்டிஷன் போட்டிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு எல்லா மக்களும் தான் அங்க வழிபடுறாங்க. அதே போல அந்த பகுதி பள்ளிவாசல், நெல்லித்தோப்பு, தர்கா, கொடிமரம், இந்த பகுதியெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி 1921 மதுரை சப்கோர்ட்ல நீதிபதி ராம் ஐயர் வந்து இடத்தெல்லாம் பார்த்து 300 டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணி 21 சாட்சிகளை விசாரிச்சு தீர்ப்பு சொல்லிட்டாருங்க. அது பிரிவு கவுன்சிலுக்கு போய் 1931 தீர்ப்பு வந்துருச்சு. இதே நீதிபதி தீர்ப்பு உறுதி பண்ணிட்டாங்க. 78ல மறுபடியும் சுப்பிரமணியன் ஒரு நீதிபதி வந்து இதே தீர்ப்பை உறுதி செய்து இஸ்லாமியர்கள் உறுதியை மறுபடியும் சுதந்திரத்துக்கு பிறகு உறுதி பண்ணிட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கலெக்டர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுமா இல்லையா? அதுல சிக்கந்தர் மலைன்னு பேர் இருக்குன்னு சொல்லி தீர்ப்புல இருக்கு. நீதிபதி ராமையரின் தீர்ப்பில் மிக தெளிவாக மதுரை கெஜெட்ல, மதுரை மேனுவல்ல, இனாம் ரிஜிஸ்டர்ல தனக்கங்குளம் கிராமத்தை அந்த பள்ளிவாசலுக்கு வந்து மானியமா கொடுத்தது எல்லாமே நீதிபதி பதிவு பண்ணியிருக்காரு. இந்த இவன் சொன்ன அத்தனை பொய்க்கும் வந்து நீதிமன்ற தீர்ப்புல விட இருக்கு. இதை ஒரு மாவட்ட ஆட்சியர் வெளியே சொல்லி இது சிக்கந்தர் மலை, அதே போல ஸ்கந்தர் மலைன்னு அழைக்கப்படுது, thiruparankundram மலைன்னு சொல்றாங்க, முருகன் மலைன்னு சொல்றாங்க, சங்க இலக்கியத்துல பரங்குன்றம்னு சொல்றாங்க.
பல்வேறு பேர்கள்ல இந்த மலை அழைக்கப்படுது. மக்கள் அவங்கவுங்க விருப்பப்படி அழைச்சிக்கலாம், அது எந்த தடையும் கிடையாது. ஒண்ணு, இஸ்லாமியர்கள் இப்பதான் போய் பேரை மாத்த முயற்சி பண்றாங்க அப்படின்னா அது கிடையாது. ஸ்கெட்ச்லேயே அது இருக்கு, டாக்குமெண்ட்ல இருக்குது. அதனால இஸ்லாமியர்கள் மாத்த முயற்சி பண்ணல. நான்வெஜ் இந்த முருகன் கோயில்ல போய் சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யை வந்து பரப்புறாங்க, அதுவும் உண்மை கிடையாது. தர்காவில காலங்காலமா வந்து அசைவ உணவு வந்து சாப்பிட்றது அப்படின்றது காலங்காலமா நடக்குது. இது மாவட்ட நிர்வாகத்துக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும் அபிஷியலா. இது ஏன் கொடுக்கல? இதுதான் பாபர் மசூதி விவசாயத்துல அன்னைக்குள்ள மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட நிர்வாகம் பண்ணாங்க. அதையே மதுரை மாவட்ட நிர்வாகம் பண்றாங்க. தமிழ்நாடு அரசு மு க ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. சேகர் பாபு இதுக்கு துணை போறாரு, உளவுத்துறை காவல்துறை எல்லாம் துணை போறாங்க. இதுதாங்க இவ்வளவு பிரச்சனைக்கு வந்து காரணம்.
அந்த கூட்டம் கூடினதே இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் தானா?
அதனால கூட்டம் கூடுனதே
இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் தானா?
இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் இல்லை, இவங்க விட்டுறாங்க. கூட்டம் கூடுறதுக்கே இவங்க விடுறாங்க, ஃபெயிலியர்லாம் கிடையாது. பிளான் பண்ணி இவங்க வந்து இந்துத்துவம் சனாதன சக்திகள் வளர்வதற்கான வாய்ப்பை இவர்கள் தான் கொடுக்குறாங்கன்னு நான் சொல்றேன். ஃபெயிலியர்லாம் கிடையாது. இவங்களுக்கு தெரியாம அது நடந்துச்சு. இவ்வளவு இது தெரியாம நடந்துருமா? தெரியாமலாம் ஒண்ணு நடக்கல. இஸ்லாமியர்கள் வழிபாட்டு முறையை தடுத்து இங்க பிரச்சனையை உண்டு பண்றாங்க. இவர்களை வந்து ப்ரொமோட் பண்றாங்க. டெய்லி கலெக்டர் ஆபீஸ்ல இந்த ஒரு மாசத்துல டெய்லி வந்து 2 பெட்டிஷன் வந்து கொடுக்குறாங்க. தமிழ் வந்து பத்திரிக்கை, தினமலர் பத்திரிகை எல்லாத்துலயும் வந்து ஒரு நாளைக்கு 4 செய்தி வருது. எந்த பிரச்சனைக்கு அப்படி வரும்? என்ன முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை அது? எங்க மதுரைக்கு மெட்ரோ ரயிலுக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதை பத்தி என்னைக்காலும் பேசியிருக்காங்களா? மதுரை வளர்ச்சிக்கு என்ன பேசுறாங்க? IT park இங்க வேணுமா? இங்க வந்து ஒரு எய்ம்ஸ் இன்னும் கட்டாம இருக்கு. மக்கள் வந்து மருத்துவ வசதி இல்லாம இருக்கிறாங்க. பல பேர் படிச்சுட்டு ஜொமேட்டோவுக்கும் இங்கேயும் வேலைக்கு போய்கிட்டு இருக்கான். இந்த பிரச்சனையெல்லாம் ஒண்ணும் பேசல. விவசாயம் அழியுது, இதெல்லாம் ஒண்ணும் பேசல. இதையெல்லாம் பேசாம கலவரம் பண்றதுக்கு கற்பனையான ஒரு விஷயத்தை உருவாக்கி இஸ்லாமியர்கள் ஏதோ பிரச்சனை, இங்க என்ன பிரச்சனை? அது மத நல்லிணக்கத்துக்கான ஒரு சிறந்த முன்னுதாரணம் அந்த thiruparankundram மலை. 4 மதமும் அங்க சேர்ந்து இருக்குது. அப்படி இருக்க ஒரு இடத்த இவன் பிரச்சனைக்குரிய இடமா முதல்ல வந்து மாத்த. இப்ப சுப்பிரமணிய சாமி என்ன சொல்றாரு? தர்காவை இடம் மாத்துங்கன்னு வந்துட்டாங்களா? அது ஹெச்ராஜா என்ன சொல்றாரு? இது வந்து அயோத்தியா மாறுன்றாரு. நீதிமன்றத்துல உறுதி கொடுத்துட்டு நீதிமன்ற உறுதியை மீறி அவங்க வந்து பேசுறாங்க. ஹெச்ராஜா மேல எஃப்ஐஆர் பண்ணிட்டியா? நீ ஏன் பண்ண மாட்ற? கோயிலுக்குள்ள போனவன ஏன் ரிமாண்ட் பண்ணல? அப்ப யார் வளர்த்து விடுறது? வளர்த்து விட்டு இந்த சேகர் பாபு வச்சு ஏதோ ஒரு பேட்டி கொடுத்தா அது சரியாயிருமா? இது நியாயமே கிடையாது. இது சாஃப்ட் இந்துத்துவாவை வந்து திமுக அரசு, ஸ்டாலின் அரசு கடைபிடிக்குது. அது வடநாட்டை போல தமிழ்நாட்டை மாற்றும். எச்சரிக்கையா நாங்க வந்து மதுரை மக்கள் சொல்றோம், நீங்க செய்யலைன்னா விட்டுருங்க, எங்களை வந்து தொந்தரவு பண்ணாங்க. நாங்க இந்த பிரச்சனைக்கு மத நல்லிணக்க அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்க போனாங்க ஒரு ஹாலுக்குள்ள. அதை போலீஸ் வந்து தடுக்கிறாங்க. பிரஸ் மீட்டை போலீஸ் வந்து மண்ட உரிமையாளர் கூப்பிட்டு மிரட்டுறாங்க, எங்களை வந்து நீங்க நடத்தாதீங்கன்னு சொல்றாங்க. இவன் கோயிலுக்குள்ளே போய் பிஜேபி கொடி வைக்கிறதுக்கு ஒண்ணுமே செல்ல ராஜ மரியாதை பண்ணி அவனை வந்து வெளியே விடுறாங்க. இது எப்படி நடக்குது?
மொத்தத்துல எல்லாமே கோர்ட்ல வந்து இந்த பெர்மிஷன் கேட்டு, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பெர்மிஷன் thiruparankundram போலீஸ்ட வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட இந்து முன்னணியோட நகர செயலாளர், மதுரை மாநகர் செயலாளர் கலாநிதி மாறன்றவர் பெட்டிஷன் கொடுக்குறாரு. அதை வந்து 2ஆம் தேதி ரிஜெக்ட் பண்றாங்க. 3ஆம் தேதி இந்த வழக்குகளை, ஆர்ப்பாட்டம் அனுமதி தொடர்பான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதி மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த போர்ட்போலியோ நீதிபதி தனபால்ட்ட இருக்கு. நீதிபதி தனபாலோட போர்ட்போலியோவில் வந்து இவங்க மென்ஷன் பண்றாங்க. 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மென்ஷன் பண்றாங்க. மென்ஷன் பண்ணி அவசர வழக்கை எடுக்கணும்னு சொன்னோன்னே நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அவசர வழக்கை எடுக்க முடியாது, நாளைக்கு வந்து இந்த வழக்கை லிஸ்ட் பண்றேன்னு சொல்லிடுறாரு. நேற்று இந்த வழக்கை லிஸ்ட் பண்ணி 18ஆம் நம்பர் நீதிமன்றத்துல 42வது வழக்கா நீதிபதி தனபால் முன்னாடி இந்து முன்னணியோட பொதுச் செயலாளர் கலாநிதி மாறன் வழக்கு இருக்கு, அதான் ஆர்ப்பாட்ட அனுமதி. திடீர்னு காலையில டிவிஷன் பெஞ்சில் நீதிபதி ஜெயச்சந்திரன் பூர்ணிமா அமர்வுல வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் வக்கீல மென்ஷன் பண்ணி 3 வழக்கு கொண்டு வராங்க. முருகன் ஒருத்தர், சுந்தரவடிவேல்னு ஒருத்தர், கே கே ரமேஷ், 3 வழக்கை கொண்டு வந்து 144 அவங்க சேலஞ்ச் பண்றாங்க. 144 சேலஞ்ச் பண்ணி 144ல தொடர்பான அரசாங்கம் வெளியிட்ட குறிப்பு அந்த 144 ஆர்டர்ல வந்து சட்ட வரம்பை மீறி வந்து சொல்லியிருக்காங்க. ஆர்ப்பாட்ட அனுமதி மறுப்புன்னு தான் நீங்க சொல்லியிருக்கணும். அதை தாண்டி வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, மக்கள் கூடக்கூடாது, வண்டியில வரக்கூடாது, இதெல்லாம் வந்து எல்லை மீறி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அந்த வழக்கை மட்டும்தான் நான் இன்னைக்கு வந்து விசாரிக்க போறேன். மற்ற கோரிக்கை உள்ள வழக்கெல்லாம் அப்புறமா வாய்தா போடுறேன் காலையில நீதிபதி வந்து சொல்லிட்டாரு. தமிழ்நாடு அரசு தரப்புல AAG Veerakathiravan, AAG Ravindran, state PP Jinnah, இவங்க 3 பேரும் வந்து ஆஜராகிறாங்க. இது காலையில் நடந்து இது 1:15 இருந்து 1:30 வரை நடக்குது. அப்ப தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்க, இது பாபர் மசூதி போல வந்து பிரச்சனை உண்டு பண்ணிடுறான்னு ஏஏஜி வீரகதிரவன் சொல்றாரு. அடுத்து மதியம் வந்து பார்த்தா திடீர்னு ஆர்ப்பாட்ட அனுமதி பத்தி பேச்சு வருது. ஆர்ப்பாட்டத்தை எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு அவங்க கேட்கறாங்க. இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் 144 இருக்கு, நைட் 12 மணி வரை, நேற்று நைட் 12 மணி வரை 144 இருக்கு. 144 இருக்கிற சூழ்நிலையில ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வேணும்னு ஆர்எஸ்எஸ் பிஜேபி தரப்புல வந்து கேட்கறாங்க. அதுக்கு அவங்க வழக்கே போடல. அந்த பெட்டிஷனரே இங்க இல்ல, அனுமதி கேட்ட ஒரு பெட்டிஷனே அங்க கிடையாது. நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அமர்வு முன்பு ஆர்ப்பாட்ட அனுமதி கேட்ட வழக்கே கிடையாதுங்க. அப்படி இல்லாம இவங்க கேட்கறாங்க. திமுக அரசின் வழக்கறிஞர்கள் வந்து அதுக்கு ஒத்து ஊத்துறாங்க. போலீஸ் தரப்புல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்க முதல்ல இங்க தமுக்கத்தில் நடத்துங்க அப்படின்றாங்க, இல்ல திருமங்கலத்தில் நடத்துங்கன்றாங்க, 19 20ன்றாங்க, அப்புறம் நாளைக்குன்றாங்க. கடைசியா பிஜேபி என்ன கேட்குதோ அதை ஒத்துக்கிறோன்னு சொல்லி யார் சொல்றது? தமிழ்நாடு அரசின் குற்றவியல் தலைமை வழக்கறிஞர் ஜின்னா அவர்கள். அவர் ஆன்லைன்ல வந்து நான் மதுரை கமிஷனர்கிட்ட பேசிட்டேன், பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்க எந்த இடம் கேட்குறாங்களோ அந்த இடத்தையே கொடுத்துருங்க. இவங்க அடுத்து இன்னொரு கோரிக்கை வைக்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணவங்களா ரிலீஸ் பண்ணணும்னு. ஏன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு ஆள் வேணும்ல, ஆர்ப்பாட்டத்துக்கு ஆள் வேணுன்றதுக்காக எல்லாரும் ரிலீஸ் பண்ணணும்னு கேட்ட உடனே ஜின்னா சொல்றாரு, நாங்க எல்லாரும் ரிலீஸ் பண்ணிடுறோம், அதே போல வந்து ரிலீஸ் பண்ணி
இதே திமுக அரசு தானே RSS பேரணி நடக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க.
அதான் சொல்றேன், உச்ச நீதிமன்றம் வரை போனாங்கல்ல. அப்ப இந்த வழக்குல ஏன் போக மாட்டாங்க? இந்த வழக்குல ஏன் போக மாட்டாங்கன்றதான் என் கேள்வி. நான் என்ன சொல்றேன், நீதிபதி உத்தரவு போட்டுங்க. நான் என்ன சொல்றேன், நீதிபதி வந்து என்ன அவர் அரசியல் சட்டப்படி அல்லது வந்து அவர் என்ன உத்தரவுனாலும் போட்டோம். போட்டா முதல்ல நீதிமன்றத்துல வழக்கா எஃபெக்டிவா நடத்தணுமா இல்லையாங்க? உண்மை என்னன்னு சொல்லணுமா இல்லையா? நீதிபதி கேட்கிறாரு, ஆடு கோழி வெட்டுறதுக்கு நீங்க வந்து அதுக்கு எஃப்ஐஆர் போட்டீங்களான்னு கேட்கிறாரு. என்ன சொல்லணும்? தமிழ்நாடு அரசோட வழக்கறிஞர் அங்க வந்து வீரகதிரவன் இருக்காரு, திலக் இருக்காரு, கவர்மெண்ட் பிளீடர், இவங்க ரெண்டு பேர் அங்க ஏஏஜி இருக்காரு, அங்க ஜின்னா இருக்காரு. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பரா கொடுக்க வேணாமா? என்ன சொல்லணும்? அங்க ரொம்ப காலமா அது மாதிரி வெட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனா மூத்த வழக்கறிஞர் லஜபதி ராய் சொன்னார், ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் பொறுப்பு, ஆனா இவங்க சொல்றதை எடுத்துக்கிற மாட்டாங்கல்ல, நீங்க ஏன் அவங்கள வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கேக்குறாங்க. அது காலங்காலமா தாங்க வெட்டுறாங்க, அதுக்கு எதுக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கணும்? போராட்டத்துக்கு நடவடிக்கை எடுப்போம், காலங்காலமா வெட்டுறதுக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கணுமான்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப அழகர் கோயில்ல வெட்டுறவங்களுக்கு இப்ப எஃப்ஐஆர் போடுவியா? பாண்டி கோயில்ல வெட்டுறவங்களுக்கு எஃப்ஐஆர் போடுவியா? அது போலதான் அங்க தர்காவில. ஆனா இந்த 3 பேரும் வந்து வாயே திறக்கல, பேசாம இருக்கிறாங்க. நாங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாங்க. ஆடு கோழி வெட்டுறவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னா நீ இஸ்லாமியரின் வழிபாட்டு உரிமையை பறிச்சு சங் பரிவார் கூட்டத்தின் பொய்க்கு நீ துணை போறதானே? இது எப்படி சரியா இருக்கும்? அடுத்து என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க வந்து 144 போட்டிருக்கோம், நாங்க அனுமதி தரமாட்டோம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், இவங்க வந்து கலவரத்தை உண்டாக்குறத பண்றாங்க. அவங்க எவ்வளவோ ப்ரோவோகேட்டிவா வீடியோ போட்டிருக்காங்க, அதே போல ஃபேஸ்புக் போஸ்ட் போட்டிருக்காங்க, கலவரத்தை உண்டாக்குன்றாங்க, சுப்பிரமணிய சாமி பேசியிருக்காரு, கட்சிராஜா பேசி, இதெல்லாம் கோர்ட்ல எடுத்து போட்டு எஃபெக்டிவ் ஆர்கியூ பண்ணு. ரெண்டாவது சிங்கிள் ஜட்ஜிட்டு அது இருக்கு, நீதிபதி தனபால் முன்னாடி தான் பெர்மிஷன் வழங்க இருக்கு, அங்க பேசுவோம்னு இவங்க 3 பேர் ஏன் சொல்ல, வீரகதிரவன் ஏன் சொல்ல, இவர் திலக்கு ஏன் சொல்ல, அடுத்து வந்து ரவீந்திரன் ஏன் சொல்ல, ஜின்னா ஏன் சொல்ல, ஏன் எல்லாம் பிஜேபி RSS support பண்றீங்க? ஏன்னா ஜின்னா பேரு அடுத்து எலிவேஷன்ல இருக்கு, நீதிபதிக்கு பரிந்துரைக்கு பட்டியலில் அவர் பேர் இருக்கு. அடுத்து ஒன்றிய அரசு தான் அவருக்கு வந்து பெர்மிஷன் தரணும். அதனால அவர் வந்து RSS சரணடைந்து இந்த வேலையை வந்து பாக்குறாரு. மக்களை காட்டி கொடுத்து இந்த வேலையை பார்க்க கூடாது. இப்படி இவர் நீதிபதியை போனா என்ன நீதி கிடைக்கும்னு சொல்லுங்க. இதை கூட லீகலா கூட பேசாம நான் என்ன சொல்றேன், இதையும் தாண்டி கூட நீதிபதி அவர்கள் உத்தரவு போடுவார், போடட்டும், நாங்க தரமாட்டோம், நாங்க ரிட்டனா வந்து கவுண்டர் ஃபைல் பண்றோம், அந்த நீதிபதி முன்னாடி பாத்துக்கிறோம், நீங்க பேசுங்க, என்னென்ன ஆதாரம் இருக்கோ அதெல்லாம் போடுங்க. கோயில்ல போய் தகராறு பண்ணியிருக்காங்கன்ற படத்தையும் கொடுக்குறாரு. கோயில்ல போய் தகராறு பண்ணவங்களுக்கு எப்படிங்க கொடுக்க முடியும்? கோயில்ல போய் இவங்க தகராறு பண்றாங்க. இதுவரை வந்து தமிழ்ல தேவாரம் திருவாசகம் பாடினா சிதம்பரம் கோயில்ல ஆகமம் கெட்டுருச்சு, எல்லா இந்துக்களையும் அர்ச்சகரா நியமிச்சா ஆகமம் கெட்டுருச்சு, பழக்க வழக்க மரபு கெட்டுருச்சு, எல்லாம் இன்னைக்கு பேசுறாங்கல்ல. ஆனா கோயிலுக்குள்ள போய் வந்து பிஜேபி கொடியை வச்சு முருகனை அவமானப்படுத்துறான், கலவர அரசியல் பண்றான், இது ஆகமத்தை மீறினது இல்லையா? இதுக்கு யாராலும் பேசுறாங்களா? சங்கராச்சாரியர் பண்ணா பிரச்சனை கிடையாது, ஜக்கி வாசுதேவ் பண்ணா பிரச்சனை கிடையாது, வேற யாராவது பண்ணா பிரச்சனை. அந்த கண்ணோட்டம் தானே இது. இவங்க போய் கலவரம் பண்ணலாம், இவங்க முருகனை இழிவுபடுத்தலாம், அதுக்கு வழக்கு இருக்காது.
சனாதனவாதிகள் யாரும் பேச மாட்டாங்க. இப்ப இப்படி நீதிமன்றத்துல பேசி நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடட்டும், எடுத்துட்டு அப்பீல் போங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. நீதிபதி முன்னாடியே அந்த வழக்கு இல்லை, அவர் எப்படி ஆர்டர் போட்டான்னு போங்க, உங்களுக்கு சாதகமான உத்தரவு கிடைக்கும். அந்த நீதிபதி சிங்கிள் ஜட்ஜ் பார்க்கட்டும்னு சொல்லுவாங்க. அதை ஏன் செய்ய மாட்டாங்க? ஏன்னா மடியில கணம், அதான் பிரச்சனை. இங்க பூரா வசூல்லே சிந்தனை இருந்தா இது மாதிரி கொள்கை ரீதியான பிரச்சனை வந்து இயல்பாவே உங்களுக்கு கொள்கை இல்லைங்க. திமுக அரசு வழக்கறிஞர்கள் சட்டத்துறையில் உள்ள பல பேருக்கு இயல்பாவே கொள்கை இல்லை, அதனாலதான் ஃபைட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு சொந்த சிந்தனை இல்லை, அங்கதான் பிரச்சனை இருக்குங்க. ஐடியாலஜிக்கலா உள்ள நபர்கள் குறைவு. அவர்களை வச்சுக்கிட்டு திமுக ஏதோ செஞ்சிடும் அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. இதான் விஷயம். நாங்க மத நல்லிணக்க அமைப்புகள், நாங்கள் 30 அமைப்புகள் மதுரையில வந்து சேர்ந்திருக்கிறோம். நாங்கள் மக்களை திரட்டி சனாதனவாதிகளுக்கு சங் பரிவார் கூட்டத்துக்கு தக்க பதிலடியை நாங்க கொடுப்போம். இதை நாங்க தடுத்து நிறுத்துவோம். மதுரையை வந்து பாபர் மசூதியாக மாற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டோம். மத நல்லிணக்க மண்ணாகத்தான் மதுரை இருக்கும்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. இந்த நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.